ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். லோத்தின் நாட்கள்ல நடந்த ஒரு சம்பவம் ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சோதோம் கொமோரா என்கிற பட்டணத்தை ஆண்டவர் அழிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டார். ஏன்? அதனுடைய பாவம் வானத்தை தொட்டுவிட்டது. அந்த அளவு கொடிய பாவம் நிறைந்த நாட்களாய் மாறினதுனாலே ஆண்டவர் துக்கப்படுகிறார். எல்லா ஜனங்களும் அப்படியா இருப்பார்கள் சொல்லி அதை அழித்து விடலான்னு சொல்லப்படுவதுதான் லோத்திற்காக ஆபிரகாம் ஜெபிக்கிறார். ஆபிரகாம் இருக்கிறது வேறொரு இடம், லோத் இருக்கிறது சோதோம் கொமோரா. அப்ப ஆண்டவர் அதை அழிக்கலாம்னு சொல்லி ஆபிரகாம்கிட்ட ஏற்கனவே சொல்லுகிறார். அப்பொழுது ஐயோ லோத் அங்க இருக்கிறாரா, அவர் எப்படியாவது காப்பாற்றணுமா ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் இறங்கி தூதர்கள் அங்கு போய், நீ சீக்கிரம் போயிருப்பா, இந்த இரவு மட்டும்தான் டைம் இருக்கு, காலையில வானத்திலிருந்து அக்கினி விழுந்து இந்த பட்டணம் அழிய போகிறதுன்னு சொல்லும் போது லோத்து தன்னுடைய மனைவி, 2 பெண் பிள்ளைகள், மற்ற எல்லாரும் சொல்லி போய் யாருமே அதை பெருசா சீரியஸா எடுத்துக்கல, கீழ்ப்படியல. இந்த ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வார் என்றால் நம்மிடம் சொல்லுவார், உணர்த்துவார், அல்லது யார் மூலமாவது பேசுவார். ஒரு இடத்துல அழிவுன்னு சொல்லி ஏற்படும் பொழுது அதற்கு தப்புவதற்கான ஒரு வழியும் வைத்திருப்பார். அதை உணர்ந்து புரிந்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படியும் போது அதிலிருந்து அவர்கள் தப்பி விடுவார்கள். ஆனால் தாமதித்ததுனாலே தேவதூதர்கள் அவர்களை இழுத்து அந்த லோத்து அவருடைய மனைவி 2 பிள்ளைகளையும் வெளியே பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டு தான் இதை சொல்றேன். ஜீவன் தப்பணும்னா, இந்த அழிவிலிருந்து தப்பணும்னா, உயிரோடு இருக்கணும்னா நீங்க வேகமா ஓடி போகணும். அந்த சமவெளியில எங்க நிற்க கூடாது, பின்னாடி திரும்பி பார்க்க கூடாது, அந்த மலைக்கு போயிருங்கன்னு சொல்றாரு. ஆனா என்னாச்சு தெரியுமா? ஒய்ஃப் பின்னாடி திரும்பி பார்த்து உப்பு தூணா மாறிட்டாங்க. மலைக்கு போக முடியாத ஆண்டவரேன்னு சொல்றாரு. பக்கத்துல ஒரு ஊருக்கு போறாரு, அங்கே பாதுகாப்பு இல்லை. பின்னாடி மலைக்கு போறாரு, அங்கே ஆண்டவரும் இல்லை. ஆண்டவர் சொன்ன நேரத்துல நாம் அதை செய்யாமல் பின்பு செய்தோமானால் எந்த பிரயோஜனமும் இருக்காது, நிலைமை பரிதாபமாக போகிறது. இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம், ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்தினால் எல்லோருக்கும் ஆண்டவர் உணர்த்துவார். உடனே கீழ்ப்படிங்க. தாமதித்தால் நமக்கு தான் அதனுடைய விளைவு அதிக வேதனை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். ஜப்பான் தேசத்துல மட்ச்கோன்னு சொல்லி ஒரு அம்மையார் இருந்தாங்க. அவங்களுக்கு அதை சிறு வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தாங்க. வளர்ந்து வராங்க. வாலிப பருவம் ஆனபோது தன்னுடைய பெற்றோர்கள் ஒரு வாலிபனை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆண்டவரை அறியாத ஒரு பையன். திருமணமானது, அவனும் யுத்தத்திலே மரித்து போய்விடுகிறான். இவங்களுக்கு 3 பெண் குழந்தைகள். என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. சரி, இவர்களை காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு ஏதாவது முயற்சி எடுத்து வேலை கிடைக்குமான்னு அவங்க இந்த ஊர்ல வேலை கிடைக்கல. குரோசிமாங்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்க போய் நம்ம வேலை பார்க்கலான்னு ட்ரெயின் ஏறிட்டாங்க. போற வழியில உங்க மனசுல ஒரே போராட்டம், 3 பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறேன், கணவனும் இறந்துட்டாங்க, நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே இனி வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு அது ஒரு ரிவரை தாண்டி தான் போகும் அந்த ட்ரெயின். அந்த ஆற்றை தாண்டும் போது 3 பிள்ளைகளையும் தூக்கி அந்த தண்ணிக்குள்ள போட்டு நாமும் குதிச்சு தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆயத்தமாயிட்டு இருக்கிறாங்க. ட்ரெயின் போயிட்டே இருக்குது. அந்த ஆற்றை தாண்டுவதற்கு முன்பாக என்ன ரெடி ஆயிட்டாங்க. ஆண்டவர் பேசுறாரு, நீ ஏன் சாக வேண்டும், உன் பிள்ளைகளை ஏன் கொல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தை ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது.
உடனே மனநிலையை மாத்திட்டு, இல்ல நான் சாகலாண்டவரே என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு அந்த ஊருக்கு போய் இறங்கிருந்தாங்க. அங்க ஒரு மருத்துவமனையில வேலை கேட்கறாங்க. சமையல் வேலை கொடுக்கப்படுகிறது. உண்மையா செய்யறாங்க. அதுலயும் உயர்வு வருகிறது. ஆண்டவர் நடத்த ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் வேலையை விட்டுட்டு இங்க இருந்து நீ உடனே ஊரை விட்டு புறப்பட்டு அங்க திருத்துப்பார் குறிப்பிட்ட தூரத்துல இருக்க மலைக்கு போயிரு அப்படிங்கிறாரு ஆண்டவர். ஆகையால் திரும்ப திரும்ப பேசும்போது வேலையை ரிசைன் பண்றாங்க. ஆனா அவங்க நன்றாக வேலை செய்ததுனால அவளை அந்த நிர்வாகம் அனுப்ப விரும்பல. இன்னும் கூட சம்பளம் கூட்டி தாரமா, இங்க உட்காரு, பிள்ளைகளா இருக்காங்களா? இல்ல இல்ல ஆண்டவர் உணர்த்துறா, நான் போகணும்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. பிள்ளைகளை கூட்டிட்டு பொருளையும் ஏத்திட்டு இங்க போய் சேர்றாங்க அந்த மலையில. அடுத்த நாள் தான் ஜப்பான் அந்த ஹிரோஷிமா மேல அமெரிக்கா அணுகுண்டு போடுகுது. எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு, ஒண்ணு இல்லாம. அடுத்து என்ன செய்வது நடக்கிறது? அடுத்த ஆண்டவர் அங்க நடத்துறாரு. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றுறாரு. ஒவ்வொரு பிள்ளைகளும் மிஷினரி அடுத்து பயன்படுத்துறாரு. அவங்க அதற்கு பிறகு தான் உணர்ந்து கொண்டாங்க, ஆண்டவர் சொல்லை கேட்டு நான் உடனே அந்த இடத்தை காலி பண்ணிட்டு அந்த மலைக்கு போனதுனால தான் நானும் என் பிள்ளைகளும் காப்பாற்றப்பட்டோம். இல்லாவிட்டால் நாங்களும் அந்த குண்டு வீசி அந்த அழிக்கப்பட்ட அந்த இடத்துல மாட்டிக்கொண்டு ஒரு தெரியாமல் அழிந்து போயிருப்போம்னு சொல்லி பின்பாக உணர்ந்து கொண்டார்களாம். யோசித்து பாருங்கள், தேவன் எவ்வளவு அழகா தமது பிள்ளைகளை பாதுகாக்க விரும்புகிறார். நாமும் நம்முடைய போக்கில் வரத்திலும் மற்ற காரியங்களிலும் கூட ஆபத்து நிறைந்த நாட்கள் வந்திருக்கிறபடி ஆண்டவருடைய உணர்த்தலுக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு, அவர் காண்பிக்கிற காரியங்களுக்கு தாமதமின்றி செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். நிச்சயமாகவே அதற்கான நன்மை பெற்றுக்கொள்வோம். கீழ்ப்படிய மறுப்போம் என்று சொன்னால், தாமதிப்போமானால் அதனால் வருகிற விளைவுகளும் மோசமாக இருக்கும். யாருக்கும் அப்படி ஆகக்கூடாது. இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த புதிய நாளை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். விபத்துகளும் ஆபத்துகளும் மரணங்களும் கொடூரமான காலங்களும் நிறைந்த நாட்கள் நாங்க வந்துட்டோம்ப்பா. எங்க எப்ப என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. எல்லாமே குழப்பமாக இருக்கிற இந்த காலகட்டத்துல ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டீங்கப்பா. சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நீர். எல்லா சூழ்நிலையிலும் துணை நிற்பவர் நீர். யாரெல்லாம் துக்கத்தோடு பலவீனத்தோடு என்ன செய்வதென்று தெரியாம அங்கலாய்ப்போடு கூட இருக்கிறாங்களோ இந்த நிலை கண்ணோக்கி பார்த்து அழிவு நிறைந்த அந்த நாட்கள் அதற்கு தப்பக்கூடிய வழியை ஒவ்வொருவருக்கும் காண்பிப்பீராக, போதிப்பீராக, உணர்த்துவீராக. அதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து தப்பித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. தேவையில்லாத விபத்துகள் ஆபத்துகள் வேண்டாமப்பா, அவைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துங்க. தேசம் சமாதானமா இருக்கட்டும், சுகத்தோடு இருக்கட்டும், எல்லாருக்குள்ளும் ஒரு சந்தோஷம் இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் நீர் நடத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு தாமதமின்றி கீழ்ப்படிவோம், அதற்கான நன்மைகளை பெற்றுக் கொள்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.